Film to நேர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு வந்து மெம்மிஸ்லாம் உயிரோடு இருக்கிறது, அதுக்கு ஒரு காரணம் யாருன்னா வைகை புயல் வடிவேல் தான். ஏன்னா அவரை மாதிரி வந்து பாடி லாங்குவேஜ்லையும் டைலாக் டெலிவரியும் யாராலையும் பண்ண முடியாது. டணால் தங்கவேலுக்கு அப்புறம் தான் கொடுக்கப்பட்ட வேலையை மிகச் சிறிதாக மிக சிறப்பாக பண்ண ஒரு நல்ல ஒரு நடிகர் வடிவேலு. இது எந்த ஒரு மாற்றம் இல்லை. தனிப்பட்ட முறையில் அவர் மேலே மிகப்பெரிய ஒரு வருத்தம் எல்லாருக்கும் இருந்தாலும் ஒரு கலைஞனாக அவருடைய சிரிப்பை யாரும் மறுக்க முடியாது. இது நான் மட்டும் சொல்லலை, இதை நான் மட்டும் சொல்லலை, வடிவேலுக்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டில் இருந்த விஜயகாந்தே சொல்லியிருக்காரு. வடிவேலு வந்து ஒரு நல்ல காமெடியன், எதுக்கு அவர் நடிக்க நிப்பாட்டுறாரு, அவர் கூட நடிக்க வைங்கன்னு சொல்லி பொதுவெளியில் சொன்னதாக அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய பிரேமலதா மேடம் கூட சொல்லியிருக்காங்க. எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, திரு வடிவேலை நம்ம எப்படி பார்த்துருக்கோம்னா சிரிப்பு ஒரு நகைச்சுவை நடிகராக தான் பார்த்துருக்கோம். ஏன்னா அவர் வந்து நின்னாவே சிரிப்பு வரும். அவர் சொல்கிற அவர் நகர்ற பாடி லாங்குவேஜ் பயங்கர சிரிப்பை கொடுக்கும். ஒரு டைலாகை அவருடைய ஸ்லாங்கில் சொல்கிறப்ப மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை உண்டாக்கும். அவர் பார்க்குற பார்வை, அவர் எழுப்புகிற சத்தங்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் ரீச். அதெல்லாம் எந்த ஒரு மாற்றம் இல்லை. இன்றைக்கு தமிழ் திரையுலகில் இரண்டு சேனல்கள் நகைச்சுவை சேனல், ஒன்று சிரிப்பொலி, இன்னொன்று ஆதித்யா. இந்த ரெண்டு சேனல் ரன் ஆகுதுன்னா அதற்கு மூல காரணம் திரு வடிவேலுடைய காமெடி தான். வடிவேலுன்னு ஒரு காமெடி வந்து நிறைய படங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த ரெண்டு சேனலும் நீங்கள் உழுத்து தான் மூடணும். அந்தளவு வந்து சிரிப்பு மூலம் ரசிகர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறவர் தான் திரு வடிவேல் அவர்கள். எதற்கு நான் இவ்வளோ பீடிகை வடிவேலை பற்றி சொல்கிறேன்னா, வடிவேல் அவர்களை ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமாக ஒரு சிரிப்பு நடிகராக பார்த்து பார்த்து பழகி போன நமக்கு வடிவேல் இருக்கக்கூடிய குணச்சித்திர நடிப்பு நமக்கு இப்போ தெரியுது. இப்போ வந்து வடிவேல் வந்து குணச்சித்திரமாக எங்கேயுமே நடிச்சது இல்லையா? கண்டிப்பாக நடிச்சிருக்கார். வடிவேல் வந்து குணச்சித்திரமாக இரண்டு படங்களில் மிகச்சிறமாக நடிச்சிருக்கார். ஒன்று வந்து தேவர் மகன். தேவர் மகன் படம் பார்த்தவங்களாம் தெரியும். ஒத்தகை ஒரு கையை அவர் வெட்டிடுவாங்க. அப்போ அதில் வந்து ஒரு ஃபேமஸான டைலாக், என்னையா இது போங்கயா கைதானையா போச்சு, என்ன திங்கிற கையிலே சாப்பிட்ணும், சாப்பிட்ற கையிலே கழுவணும் அப்படின்னு சொல்லி குணச்சித்திரமாக ஒரு பிழம்பாக நடிச்சிருப்பார் தேவர் மகனில். தேவர் மகனில் கமலஹாசன் வந்து திரு வடிவேலை காமெடியாக யூஸ் பண்ணாமல் ஒரு குணச்சித்திர நடிகரை தான் யூஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி சேரன் பொற்காலன் ஒரு படத்தில் வடிவேலு வந்து ஒரு காமெடியாகவும் இருக்கும், முரளி கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் ஆயிடுச்சு. என்னப்பா உன் தங்கச்சிக்கு ஊரெல்லாம் மாப்பிள்ளை தேடுற, நான் உன் கூடயே இருக்கிறேன், என்னை பார்த்தா மாப்பிள்ளைய தெரியும், எனக்கு கட்டி கொடுக்க மாட்டியான்னு சொல்லி அப்படியே ஒரு உணர்ச்சி பழமாக மாறுவார். அந்த இடத்துலையும் தன்னுடைய குணச்சித்திர நடிப்பை அவர் வெளிப்படுத்தினார். இப்போ இது இரண்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் மகன் நடிக்கிறப்ப வடிவேலு வந்து மிகப்பெரிய ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக இங்கே அறியப்படலை. பொற்காலம் நடிக்கிறப்பையும் வடிவேல் வந்து தன்னுடைய சோலோ காமெடி ஆர்டிஸ்டாக இங்கே அறியப்படலை. அவருக்கான ஒரு காமெடி டீம்னு இங்கே கிடையாது. ஏதோ ஒரு படத்தில் ரெண்டு சீன் வருவார், மூணு பேர் வருவார், காமெடி பண்ணுவார். ஆனால் அந்த பொற்காலம் படத்துக்கு அப்புறம் வந்து வடிவேலுக்குன்னு ஒரு டீம் வந்து அவருக்கு வந்து மீசை முருகேசன் ஆகட்டும், கிரேன் மனோகர் ஆகட்டும், இது அல்வா வாசாகட்டும், சிங்கமுத்தாகட்டும், இன்னும் பல நடிகர்களுக்கு ஒரு டீம், பாபா லக்ஷ்மண் ஆகட்டும், போண்டாமணி ஆகட்டும், இந்த டீமை வச்சு அவங்க ஒரு காமெடி அலப்பறை பண்ணாங்க பாருங்கள். டெலிஃபோன் மணிலேருந்து அதெல்லாம் மிகப்பெரிய லெவலில் ஹீட்டு. அந்த டீம் மூலம் பண்ண வடிவேல் வந்து என்றைக்கு வந்து திரையுலகத்தில் வந்து உள்ளே வந்தாரோ, குறிப்பாக சொல்லப்போனால் சிங்கமுத்து அவர்களும் அந்த டீமு, போண்டாமணி பண்ணுற ட்ராவலு, விஜயசங்கர் சொல்கிற அந்த ட்ராவலு, அல்வா வாசு கொடுக்குற ட்ராவலு, பாபா லட்சுமணன் சொல்கிற ட்ராவலு, மீசை முருகேசன், டெலிஃபோன் மணி, பிரேமபிரியா, இன்னும் யார் யார், கோவை சரளா, இதெல்லாம் ஒரு டீமாக வடிவேல் பண்ணுறப்ப அது பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. என்றைக்கு அந்த டீமை விட்டு அவர் விலகி வரார், அந்த டீமை விட்டு வெளியே வந்து அவருக்கும் சங்கருக்கும் ஒரு பிரச்சனை வருது. 24 புலிகேசி படத்தில் வந்து பிரச்சனை வரப்போ அவருக்கு ரெட் கார்டு போகிறாங்க, நடிக்காமல் போகிறாரு. அப்போ அந்த டீமை விலையை விட்டு அவர் வந்து சோலோவாக சில படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். அந்த சோலோவாக நடித்த படங்கள் வந்து பெரிய லெவலில் மக்கள் மனதில் சென்றடையலை. குறிப்பாக இப்போ மாமன்னனுக்கு முன்னாடி வந்த சந்திரமுகி 2வில் அவர் சோலோவாக நடித்தார். அது பெருசாக சிரிப்பே உண்டு பண்ணல. இன்னும் கேட்டால் வடிவேலுடைய காமெடி அதில் எரிச்சலை தான் உண்டு பண்ணுச்சு. இன்னும் 2-3 படங்கள்லாம் நடித்தார், அதெல்லாம் கிளிக்கே ஆகலை. இடையில அவர் கிளிக்கான ஒரு படம் வந்து மெர்சல் மட்டும் கிளிக் ஆனிச்சு. அதில் வடிவேல் காமெடியோட ப்ளஸ் வந்து குணச்சித்திரமாக அதில் நடிச்சிருந்ததுனால அப்போ ஒட்டுமொத்த காமெடி டிராக்டரை விட்டு வடிவேல் வெளியே சென்று தானுக்கு வந்து சிறப்பான ஒரு சிறந்த கலைஞர், நல்ல நடிகர்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அவருக்கு வச்சிக்கப்பட்ட குணச்சித்திர படம் தான் மாமன்னன். மாமன்னன் படத்தில் மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை வந்து வடிவேல் வந்து ஏற்படுத்தினார். அவருக்கு தான் வந்து ஒரு நகைச்சுவை கதாபாத்திரங்களை ஒரு குணச்சித்திர நடிகராக தேவர் மகனில் எப்படி தன்னை வெளிக்காட்டினாரோ, பொற்காலத்தில் எப்படி வெளிக்காட்டினாரோ, அதிலெல்லாம் கிடைக்காத ஒரு அதிலெல்லாம் ஒரு ஒரு சீன் தான் அவர் கிடைச்சது. இந்த படத்தில் படம் முழுக்கமும் படத்தை தாங்கக்கூடிய ஒரு கேரக்டரில் வடிவேல் அசாத்திய திறமையோட நடிச்சிருப்பார். மிக பிரமாதமாக அந்த படத்தை அவர் ஹிட் பண்ணிட்டாரு. ஆனால் அந்த பாதிப்பு மக்கள் வந்து நகைச்சுவையிலிருந்து வடிவேலுக்கு அதை கொடுத்தாலும் வடிவேல் வந்து வடிவேல் ரசிகர்கள்கிட்ட அது ஒட்டவே இல்லை. வடிவேல் சிறப்பாக நடித்திருந்தார், தன் நடிப்பாற்றை வெளிப்படுத்தியிருந்தார், சிறந்த குணச்சித்திர நடிகர், மாற்றில்லை. ஆனால் காலம் காலமாக பல நூறு படங்களை வடிவேலை நம்ம காமெடியாக பார்த்துட்டு இந்த குணச்சித்திர கதாபாத்திரத்தில் பார்க்குறப்ப நமக்கு வந்து அந்த குணச்சித்திரத்தில் போய் நம்மளால் அடாப்ட் ஆட முடியல. வடிவேலை காமெடியாக தான் அந்த ரசிகர்கள் பார்க்குறாங்க. அப்போ இந்த குணச்சித்திர கதாபாத்திரம் முடிஞ்சோன்னா மறுபடியும் ஒரு காமெடி ட்ராக்ல 2-3 படம் வந்து கமிட் ஆகி பண்ண போனார். எந்த படமும் அவர் கை கொடுக்கல. இப்போ என்ன பிரச்சனைனா, நகைச்சுவை நடிகராகவே அவர் மாற முடியல. ஏன்னா காமெடி முடிஞ்சு போச்சு, வேற ஒரு காமெடியன்ஸ்லாம் இப்போ உள்ளே வந்துட்டாங்க. குணச்சித்திர நடிகராகவும் அவங்க ஆஃபர் இல்லை. அப்போ வேற வழியே இல்லாமல் எல்லா திரைக்கலைஞர்களும் எப்படி வந்து ஆறு குளங்கள் எங்கெங்கு உண்டானாலும், கம்மாய்கள் எங்கெங்கு உண்டானாலும் போய் சேர்ற இடம் கடல்னு சொல்லுவாங்களோ, எல்லா பெரிய சீனியர் ஆர்டிஸ்டையும் கடைசியில் வயதான பிறகு மார்க்கெட் இழந்த பிறகு போய் சேர்ற கடல் தான் டெலிவிஷன் நாடகங்கள். இப்போ டெலிவிஷனுக்கு வர்றதுக்கு திரு வடிவேலு அவர்கள் தயாராகிவிட்டார். அதற்கு மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்து சன் டிவி அவருக்கு புக் பண்ணியிருக்கிறது. எந்த டெலிவிஷனில் எந்த இதில் வந்து நாடகத்தில் வரப்போகிறாரா, இல்லை வந்து வேறு மாதிரி ஒரு தொடர்கதையில் வரப்போகிறாரா, இல்லாட்டி ஆங்கர் மாதிரி ஒரு வர்ணனையாளராக வரப்போகிறாரா, என்ன மாதிரி கதாபாத்திரத்தில் வரப்போகிறாருன்னு நீங்களாம் ஆவலாக இருக்கிறப்ப விஜய் டிவி இன்றைக்கு வந்து குக் வித் கோமாளி சீசன் 5 ஆரம்பித்து மிகப்பெரிய, ஏன்னா குக் வித் கோமாளி வந்து எப்படி பிக் பாஸ் ஒரு ஹிட்டோ விஜய் டிவியில், அதுமாரி குக் வித் கோமாளி வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. அந்த குக் வித் கோமாளியில் வந்து வழிநடத்திருந்து ரெண்டு பேர் வழி நடத்துனாங்க. ஒன்று வந்து செஃப் தாம் அவர்கள், இன்னொரு வந்து அக்கார்ட் ஹோட்டலுடைய மேனேஜிங் டைரக்டராகவும் அதில் மிகப்பெரிய உயர் பதவியில் இருந்த வெங்கட் பட். இவங்க ரெண்டு பேர் தான் அந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தாங்க. அந்த தூண்லேருந்து ஒரு தூணை உடைச்சிட்டு சன் டிவி வருது. ஏன்னா சன் டிவி வேலையே இதுதான். எவன் எந்த சேனலில் பெரிய ஆளாக இருக்கானோ அவங்க பெரிய சம்பளம் கொடுத்தோ ஏதோ பாலிடிக்ஸ் பண்ணி அவனை உடைச்சிட்டு வந்து இதில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த சேனல்லேருந்து வெங்கட் பட்டை உடைத்து வந்து டாப் குக் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமை குக் வித் கோமாளிக்கு போட்டியாக சன் டிவி நிறுவனம் தயாரிக்கிறது. அதற்கான ஷூட்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதில் வந்து வடிவேல் மிகப்பெரிய ஒரு பங்கை ஆற்றுவதற்காக இதில் வரப்போகிறாரு. அப்போ சமையல் ப்ரோக்ராமில் வடிவேலு வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா விஜய் டிவியினுடைய மிகப்பெரிய டிஆர்பி ரேட்டில் குக் வித் கோமாளி வரப்போ அதற்கு ஈக்குவலான ஒரு ப்ரோக்ராம் நம்ம கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக மிகப்பெரிய ஒரு பணத்தை கொடுத்து திரு வடிவேலு அவர்களை தன்னுடைய டாப் குக்குன்ற ப்ரோக்ராமில் வெங்கட் பக்குடன் இணைத்து நடிப்பதற்கு சன் டிவி நிறுவனம் கையெழுத்து போட்டாங்க. அதில் வடிவேலு நடிக்கவும் சம்மதித்திருக்கிறார். அப்பொழுது இன்னைக்கு மார்க்கெட்டை இழந்த நிறைய பேர் எப்படி டெலிவிஷனுக்கு வந்தாரோ அந்த வரிசையில் வடிவேலும் வந்துவிட்டார். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.